வணக்கம், Sri pappathi amman jothidam. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, உங்கள் வருங்கால கணவன் அல்லது மனைவி அமையும் இடத்தின் அடையாளத்தை ஜாதகத்தை வச்சு எப்படி கண்டுபிடிக்கலாம் சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு லக்கணத்தை ஏழாம் இடத்தில் நின்ற கிரகத்தை வச்சு நம்ம கண்டறியலாம். ஒருவருக்கு வந்து லக்கணத்தை ஏழாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும்போது அவருக்கு வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் வீடானது அரசு அலுவலகம், சிவன் கோவில், வணிக வளாகம் போன்ற இடத்தின் பக்கத்தில் இருக்கும். அதே போல் வீட்டின் அருகில் வில்வ மரம், எருக்க மரம் இருக்கும். ஒருவருக்கு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கும்போது அவர் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் வீடானது பிள்ளையார் கோவில், அம்மன் கோவில், விவசாய நிலம், நீர்நிலைகள் சொல்லக்கூடிய ஆறு, குளம், குட்டை, ஏரி போன்ற இடத்தின் அருகில் இருக்கும். அது வீட்டின் பக்கத்தில் வந்து முருங்கை மரம் அல்லது அரளி செடி இருக்கும். ஒருவருக்கு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கும்போது அந்த கணவன் அல்லது மனைவியின் வீடானது முருகன் கோவில், ஆராய்ச்சி கூடம், காவல் நிலையம், இபி டவரு, கசாப்பு கடை, ஜிம்மு போன்ற இடத்தின் அருகில் இருக்கும். அது வீடின் அருகில் வந்து சம்மங்கி செடி அல்லது வேப்ப மரம் இருக்கும். ஒருவருக்கு லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது அவர் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் வீடானது சிவன் கோவில், வங்கி, ஃபைனான்ஸ் நிறுவனம், பள்ளிக்கூடம், பூங்காக்கள், நீதிமன்றம் போன்ற இடத்தின் அருகில் இருக்கும். அது வீடு பக்கத்தில் தென்னை மரம், வேப்ப மரம் போன்ற மரங்கள் இருக்கும். ஒருவருக்கு லக்கணத்து ஏழாம் இடத்துல புதன் பகவான் இருக்கும்போது அவர் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் வீடானது பெருமாள் கோவில், ஏழு கன்னிமார்கள் கோவில், சப்த கன்னிமார்கள் கோவில், பள்ளிக்கூடம், நூலகம், போஸ்ட் ஆஃபீஸ், ஜோதிட நிலையம், பார்க்கு, எலக்ட்ரிக் கடை போன்ற இடத்தின் அருகில் அவர் வீடு அமையும். அதே போல் வீடு பக்கத்தில் துளசி செடி இருக்கும். ஒரு ஒருவருக்கு லக்கணத்து ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது அவர் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் வீடானது அம்மன் கோவில், லட்சுமி கோவில், ஜவுளி கடை, திருமண மண்டபம், விளையாட்டு அரங்கம், ஆடம்பர வீடு, தோட்டம் போன்ற இடத்தின் அருகில் இருக்கும். அந்த வீடின் அருகில் வந்து மாமரம், புளிய மரம், நெல்லிக்காய் மரம் போன்ற மரங்கள் இருக்கும். ஒருவருக்கு லக்கணத்து ஏழாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது கருப்பணசாமி, ஐயனார், மதுரை வீரன், கா காத்தவராயன், முனீஸ்வரன் போன்ற காவல் தெய்வங்கள் உள்ள இடத்தின் அருகில் இருக்கும். அடுத்து பழைய கட்டிடம், கிணறு, குப்பை மேடு, மூங்கில், பனை மரம் அருகில் இருக்கும். ஒருவருக்கு லக்கணத்து ஏழாம் இடத்துல ராகு பகவான் இருக்கும்போது அவர் வரக்கூடிய கணவன் மனைவியின் வீடானது பாம்பு புற்று, காளியம்மன் கோவில், நாகம் சம்மந்தப்பட்ட கோவில்கள், அடுத்தது மதுக்கடை, மாடி வீடு, மசூதி இருக்கும். அடுத்து குடோன் அல்லது கருவேல மரம் இருக்கும் வீட்டின் அருகில் இருக்கும். ஒருவருக்கு லக்கணத்து ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருக்கும்போது அவர் வரக்கூடிய கணவன் அல்லது மனைவியின் வீடானது பாம்பு புற்று, பிள்ளையார் கோவில், பாடசாலை, சலூன், தையல் கடை, சர்ச், குறுகிய சந்துள்ள இடமாக இருக்கும். அவருக்கு அவர் இருக்கும் வீட்டின் அருகில் வந்து ஆலமரம் இருக்கும். மறக்காம மறக்காம channel like and share and subscribe பண்ணிடுங்க.